Hi friends, welcome to Grandmas Gallery. நான் காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்கிற அவைலபிள் ப்ராடக்ட் ஃபுல்லாக அதில் வரும். அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் வேணும்னா அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை நேரடியாக கால் பண்ணியோ டீட்டெயில் கேட்டுக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஒரு சின்ன மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சீப்பு சீடு அச்சு மாதிரி இருக்கக்கூடியது தான். சின்னதாக ஒரு ஸ்டூல் மாதிரி இருக்கக்கூடியது. நம்ம ஏதாவது விளக்கு வைக்கிறது, சின்ன சின்ன சிலைகள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 2.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 550 ரூபா, 515 விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன வடிகரண்டி. இதில் எப்படி இருக்கோ கண்டிஷன் அப்படியே தாங்க வரும். இந்த மாதிரி டைப்லாம் இப்போ ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது, எப்பயாவது தான் கிடைக்கிது. அதனால நாங்கள் பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வரோம். இது வந்து சைஸ் வந்து 7 இன்ச்சு இருக்கக்கூடியது. சின்னது சின்னதாக ஹோல்ஸ், நம்ம டீ வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பின் அந்த சைடு வந்து நல்லா ஒரு ஹூக் மாதிரி ஹோல்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம ஹூக்லேயே மாட்டி விட்டுக்கிற மாதிரி இருக்குது. சைஸ் வந்து 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 700ன்னு விலைக்கு கொடுக்குறாங்க, 700 ரூபா. இந்த பீஸ்லாம் ரொம்ப ரேர் ஆகிடுச்சு, இப்போ ரொம்ப எப்பயாவது தான் கிடைக்கிது. அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிண்ணம் தான். சைஸ் வந்து ஒரு 2.25 இன்ச்சுக்கு 2.25 இன்ச்சு சைஸு. சின்ன கிண்ணமாக இருந்தாலும் அவ்வளோ அழுத்தமாக கனமாக வரும்பு மடக்கி விட்டு உள்ளே ஈயம் பூசி ஒரு சின்ன கிண்ணத்துக்கு அவ்வளோ வேலை. இந்த வேலை செய்கிறதுக்கு தான் காஸ்ட் இந்த பொருள் எல்லாமே. மினியேச்சரில் இவ்வளோ தூரம் பெரிய நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இதில் வந்து மொத்தமாக 2 2 4 பீஸ் இருக்குது. ரெண்டு ரெண்டாக கூட வேணாலும் வாங்கிக்கலாம், 4 செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். 2 பீஸ் 800ன்னு கொடுக்குறேங்க. 4 பீஸ் வேணும்னாலும் அப்படி, அதாவது ஒரு செட்டு வந்து 800 ருபீஸு. 2 செட்டு இப்போ அவைலபிள் இருக்குது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் தூக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் வெளியில் நல்ல பளபளப்போடு இருக்கக்கூடியது, உள்ள நல்ல ஈயத்தோடு இருக்கக்கூடியது தான். ஈயம் மட்டும் உள்ளே பார்த்தோம்னா சில இடங்கள்ல லேஸ் லேஸாக ஈயம் வந்து கருப்பாக இருக்க மாதிரி இருக்குது. எப்படி இருக்கோ கண்டிஷன் புழங்காத பீஸ் தான். சில நேரம் உள்ளுக்குள்ளேயே அந்த வேர்த்த மாதிரி ஆகி தண்ணி படும்போது அந்த ஈயம் அந்த மாதிரி கலர் மாறும். எத்தனையோ வருஷமாக உள்ளே வச்சுருக்காங்க இல்லையா, அதனால் கண்டிஷன் பார்த்தோம்னாலே உங்களுக்கு தெரியும் வெளியிலலாம் அவ்வளோ புழங்காத பீஸ். அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் நம்ம டீட்டெயில் சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு எண்ணெய் தூக்கு. சைஸ் வந்து 6.5 இன்ச்சு, 6.5 இன்ச்சு இருக்கக்கூடியது ஹைட்டு. 1.25 லிட்டர் கெப்பாசிட்டி. 1500 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்லா புழங்காத புது பீஸு, அந்த காலத்து பீஸு. ஆனால் இன்ன வரைக்கும் அப்படியே பத்திரமா வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மூடி போட்ட பொருள்லாம் இப்போ எல்லாம் கிடைக்கிறதே கிடையாது. இப்போ செய்யறதே கிடையாது, செய்யறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா அந்த ஒரு மூடி செய்கிறதுக்கே அவ்வளோ மெனக்கடணும், வேலை கூட உள்ள ஒரு பொருட்கள் அதெல்லாமே. 1500ங்க அந்த பீஸு. அடுத்ததாக பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பானையும் அதுக்கான ஒரு மூடியும் தான். ஒரு சின்ன சைஸ் பானை மாதிரி, பானைனா பானை கிடையாது, பித்தளை தான் அது. பித்தளையில் பானை ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம். நம்ம ஒரு பால் காய்ச்ச கொள்ள வச்சுக்கலாம், இல்லைன்னா பூஜை அறையில் எதுவும் பிரசாதம் எடுத்து வைக்க வச்சுக்கலாம். சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு 3/4 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி. மூடி வந்து 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டுமே செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1400.
அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பேசன் தான். 3 பேசன், ஒரு நல்ல பெரிய பேசன், நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பெரிய பேசன். சைஸ் வந்து ஒன்றில் 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்லா 3 பேசனும் ஒரே மாதிரி பேசனு. உங்களுக்கு ஆஃபரில் இன்றைக்கி கொடுக்குறோன்ட்டு மூணையுமே ஒன்றா செட்டாக போட்டிருக்கேன். யூஸ்வலாக எப்பயாவது தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கிறதெல்லாம் கிடைக்கிது, ஒரே மாதிரி பீசஸ்லாம். அதை அப்படியே நம்ம பிரித்து தனித்தனியாக சிங்கிள் சிங்கிளாக நம்மனா ரேட்டு கொஞ்சம் கூட வருங்கிறதுனால செட்டாக அப்படியே நம்ம சில பெனிஃபிஷியலாக இருக்கட்டும்ட்டு போடுறோம். இது 3 ஒரே சைஸு. ஒரு பீஸ் 900 ரூபான்னு 3 பீஸும் 2700 ரூபா கொரியரோட உங்களுக்கு 2800ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 2800ன்னு விலைக்கு கொடுக்குறேன் இந்த பீஸு. ஏன்னா விவரம் இதெல்லாம் வந்து நம்ம தனியாக வாங்கினோம்னா இன்னும் கூட வரும். நல்ல கனமாக இருக்கக்கூடியது, அழுத்தமாக வரும்பு மடக்கி விட்டு புழங்காத கண்டிஷனில் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அந்த காலத்து பேசன் அழுத்தமாக இருக்கக்கூடியது. 2800 ரூபா, 2800ங்க. 3 பீஸ், 3 for 3 pieces. நம்ம எதுக்கு வேணாலும் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எதுவும் பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு, காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு, அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய 2 அடுக்கு தான். இதுவுமே வந்து அது கொஞ்சம் பழைய அடுக்கு. பழைய அடுக்குங்கிறது அதாவது கண்டிஷன் நல்லா இருக்குது, புதுசாக புழங்காத அடுக்கு. பழைய அந்த காலத்து அடுக்குன்னு எதை வச்சு சொல்கிறோம்னா அதோட வெயிட்டை வச்சு தான். நல்லா ஹெவியான வெயிட் உள்ளது. உள்ள ஈயம் வெள்ளி ஈயம் நல்ல கண்டிஷனில் இருக்குது, திக்காக இருக்கக்கூடியது. இன்றைக்கெல்லாம் தகடே வந்து இந்த திக்கில் வர்றதில்லை. இதெல்லாம் அவ்வளோ திக்காக இருக்கக்கூடியது. அதே மாதிரி கண்டென்ட்டும் அவ்வளோ ஒரு அந்த பித்தளையோட மூளை போது அவ்வளோ நல்லா இருக்கக்கூடியது, குவாலிட்டி நல்லா இருக்கக்கூடியது. லேசாக படிச்சுனாலே சவுண்டு வர மாதிரி இருக்கும். அந்த இது வந்து உங்களுக்கு ரெண்டு பீஸும் 2400 ரூபா, 2400ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. வெயிட்டே 1.5 கிலோ, ஒரு பார்க்க தான் அப்படி தெரியும், வெயிட்டே வந்து 1.5 கிலோ கிட்ட வரக்கூடியது. 2400 ரூபாய். இதுவுமே இன்றைக்கி கம்மி இதில் தான் போட்டிருக்கோம். 2400ன்னு விலை கொடுக்குறேன். ஒரு குண்டான் 1200 ரூபா தான் வரும். பட் இதெல்லாம் வந்து அழுத்தமான குண்டான், நல்ல கனமாக அழுத்தமாக இருக்கக்கூடியது. ரெண்டுமே ஒரே மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிறது. 5.5 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு 1.75 லிட்டர் 1.5 லிட்டர் பிடிக்கும் அது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தான். சொம்பு வந்து உங்களுக்கு நம்ம போட்டிருந்ததை பார்த்துட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்கறதுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு 2 லிட்டர் கெப்பாசிட்டி. நல்ல ஒரு நம்ம டைனிங் டேபிளே வச்சுக்க தண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு ஹைட்டு, 6.5 இன்ச்சு ஹைட்டுக்கு வாயாகலம் வந்து 4.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. பார்க்குறதுக்கு சின்ன சொம்பாக இருந்தாலும் இது பார்த்தோம்னா 3/4 கிலோக்கு மேலே இருக்கும். 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1400. நான் டீட்டெயில் சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு 2 பித்தளையில் இருக்கக்கூடிய 2 தூக்குவாளி தான். இது வந்து உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, ஈயம் பூசாதது. நம்ம எதுவும் பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரிசி பருப்பு அந்த மாதிரி பருப்பு இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு இதில் கொட்டி வச்சு நம்ம கிச்சனில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்வைக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நல்லாவே பருப்பு வகையறா தானியங்கள்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
இது வந்து உங்களுக்கு அதே மாதிரி சின்ன சைஸ், அதுலேயே இதில் சின்ன சைஸு. ரெண்டையுமே அப்படியே செட்டாக தான் விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி இதுவும் ஆஃபரில் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து இது ரெண்டுமே வந்து இப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு 2.5 கிலோ வெயிட் மட்டும். இதெல்லாம் பீஸ் கணக்குக்கு நாங்கள் வாங்கிட்டு வர்றது. பட் உங்களுக்கு வந்து நம்ம சில நேரங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருள் நம்ம ஓரளவு பெனிஃபிஷியலாக கொடுக்கணும், ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்கங்கிறதுனால நான் அது மாதிரி கொடுத்துட்ருக்கேன். 2.5 கிலோ வரக்கூடியது ரெண்டு பீஸும் கிலோ 1200 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. டோட்டலாக அந்த ரெண்டும் 3000 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். 3000ங்க ஃபார் 2 பீசஸ். அடுத்த பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அந்த காலத்து பிளேட்டு பேர் அடிச்சிருக்கக்கூடியது. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பேர் வரும். இந்த சைடு ஒரு பேர், அந்த சைடு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரெண்டு நல்ல ரொம்ப பழைய பிளேட்டு. இது வந்து சைஸ் வந்து 8 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 900 ரூபாய், 900ன்னு விலை கொடுக்குறேன். ஹைட் வந்து 1 இன்ச்சு, 1 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு, 900ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான். இதுவும் மங்கில் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமானது. நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம மங்கில் நிறையா நம்ம தொடர்ச்சியாக நம்ம போக வர இருக்கிறதுனால அப்பப்போ வித்தியாசமான பொருட்கள் என்ன இருக்கோ அதை நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம். இதில் எப்படி இருக்கோ அப்போ காமிச்சது எப்படி இருக்கோ அந்த வரம்பு அப்படியே தாங்க வரும். நல்லா ஓரளவு கண்டிஷன் பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். இது வித்தியாசமான பேட்டர்னு. 1300 ரூபா, 1300ன்னு விலை கொடுக்குறேன். 3.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் உடையது. அடுத்தா பார்க்குறது ஒரு சின்ன கொஞ்சமாக நம்ம தயிரெலாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான். இதுக்கு வந்து மூடியோடையே உங்களுக்கு கிடச்சிருக்கு. யூஸ்வலாக மூடி கிடைக்கிறதில்ல, தனியாக தான் கிடைக்கும். நம்ம பார்த்து சர்ச் பண்ணி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு 3 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு 300, 350 ml கிட்ட பிடிக்கும். 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 900. எல்லா பொருட்களுமே இங்கேருந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் மெனக்கட்டு போய் அலைஞ்சு திரிஞ்சு பார்த்து வித்தியாசங்கள் பார்த்து நம்ம செக் பண்ணி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம சேலுக்கு வச்சுருக்குறோம். விருப்பப்படுறவங்க வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தஞ்சாவூர் கோயிலோட ஒரு மினியேச்சர் ஒரு மாடல் தான். பிரகதீஸ்வரர் டெம்பிள், அது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் டெம்பிளோட ஒரு மாடலு. நல்ல பெரிய அந்த கோபுரம் இருக்கக்குள்ளே உள்ளக்குள்ளே பார்த்தோம்னா அழகாக சின்ன சிவன் இருக்க மாதிரியே இருக்கும். அதே மாதிரி எய்த்தாப்பில் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு நந்தியும் இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே அந்த மாடல் எப்படியோ அதே மாதிரி மாடலில் இருக்கக்கூடிய ஒரு மினியேச்சர் செட்டு. இது வந்து ஹைட் வந்து 5 இன்ச்சு, 8 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸுங்க. இந்த பீஸ் வந்து 1800 ரூபா, 1800ன்னு விலைக்கு கொடுக்குறேன். இன்றைக்கி சிவராத்திரி, ஓம் நமச்சிவாயா. எல்லாருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள்ங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிற்பம் தான். இது வந்து உங்களுக்கு யானை சிற்பம் வந்து இது நல்லா ஒரு நிலவாசப்படியில் இந்த சைடு அந்த சைடு மாட்டி வைக்கிற மாதிரியோ இல்லை பூஜை அறையில் ஒரு தஞ்சாவூர் பெயிண்டிங்லாம் வச்சு நம்ம ஃபோட்டோ படம்லாம் வைக்கிறோம்னா அந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று வச்சோம்னா ரொம்ப டெக்கரேட்டிவாக இருக்கும். நிறைய பேர் இது வந்து டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு வாங்குறாங்க அந்த மாதிரி. இது எப்படின்னா சைடில் பார்த்தோம்னா அந்த ஒரு ஹூக் இருக்கும், அதில் மாட்டி விட்டுக்கலாம். மேலே வந்து அந்த வாழை மர டிசைன்னு சொல்லக்கூடியது அது. அந்த மாதிரி தோரணம் வாழை மரம் கட்டின மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டிசைனு, ஒரு யானையோட முழு சிற்பம் இருக்கக்கூடியது. இதெல்லாம் அந்த வேலைப்பாட்டுக்கு தான் காசு உங்களுக்கு. ஒரு சின்ன ஒரு இது செய்யணுன்னாலும் அதுக்கான வேலையை அவ்வளோ அழகாக திருத்தமாக செய்கிறது தான் அதோட காஸ்ட்டு. இந்த இடத்துல ஹூக் இருக்குது. எப்படி வேணாலும் நம்ம நிலவாசப்படியில் மாட்டுற மாதிரி இருக்கிறதுனாலும் நல்லா எல் ஷேப்பில் இருக்கக்கூடியது. எந்த இடத்துல வேணாலும் நம்ம டெக்கரேட்டிவாக மாட்டிக்கலாம். ஒரு பீஸ் வந்து 7000 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 7000ங்க. ரெண்டு பீஸ் இருக்குது, ரெண்டுமே சேர்த்து தான் கொடுக்குறேன். 14,000 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். சைஸ் வந்து 1.5 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. ஆக ஒரு பீஸோட இது சொல்கிறேன். ஒரு பீஸ்க்கு 1.5 இன்ச்சு ஹைட்டு, அதோட அகலம் வந்து 9 இன்ச்சு, 9 இன்ச்சு அகலம். குறுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு 3 இன்ச்சு குறுக்கு, வித்து வந்து 3 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்லா அந்த நல்ல டெக்கரேட்டிவ் பீஸ் தான். நிறைய பேர் விருப்பப்படுறதுனால மர சிற்பங்கள் அப்பப்போ கிடைக்க கிடைக்க பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. அந்த பேனல் வந்து எலிஃபெண்ட் இது வந்து 14,000. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.